நல்ல ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க மாணவர்களை வளர்த்தெடுக்கும் பணியில் ஆசிரியர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஓசூரில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தமிழ்நாடு உருது தொடக்க நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்கள் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் மாநாடு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் உள்ள உருது மொழி தொடக்க நடுநிலைப் பள்ளிகளை ஆய்வு செய்வதற்காக ஆங்கிலேயோர் காலத்தில் இருந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சுமார் தொண்ணூறு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த சேலம், கடலூர் மற்றும் வேலூர் ஆகிய மூன்று உருது சரகங்கள் கடந்த ஆட்சியில் அரசாணை எண் நூத்தி ஒன்று நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி பதினெட்டின் படி முன்னறிவிப்பின்றி கலைக்கப்பட்டது. இதனால் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் உள்ள உருது வழி துவக்க நடுநிலைப் பள்ளிகளை ஆய்வு செய்வதற்காக உருது மொழி தெரிந்த அலுவலர்களே இல்லாத நிலை ஏற்பட்டது. தற்பொழுது திமுக ஆட்சி அமைந்த பிறகு அரசாணை எண் நூத்தி ஐம்பத்தி ஒன்றில் நாள் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி தமிழ்நாட்டில் உள்ள சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட உருது வழி துவக்க நடுநிலைப் பள்ளிகளை ஆய்வு செய்யப்பட்டது. கடந்த ஆட்சியில் கலைக்கப்பட்ட மூன்று உருது சரகங்களை இரட்டிப்பாக்கி சென்னை, வேலூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய ஆறு உருது சரகங்களை உருவாக்கி உருது மொழியில் தேர்ச்சி பெற்ற ஆறு வட்டார கல்வி அலுவலர்களை நியமனம் செய்து உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் உருது மொழியை பாதுகாத்து முஸ்லிம் சிறுபான்மை சிறுபான்மை மக்களின் அரணாக திகழும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு துணை முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அனைத்து மாவட்ட உருது தொடக்க நடுநிலைப்பள்ளி இருபால் தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சார்பாக கோடான கோடி நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் உருது பள்ளியில் பயின்ற மாணவர்கள் அதிமு அதிக மதிப்பெண் எடுத்தவர்களுக்கும் உருது மொழி பயிற்றுவிக்கும் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கும் விருதுகளை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், நல்ல ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கும் பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்ற கோரிக்கைகளை உருது பேசும் ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு முன்வைக்கப்பட்டது. திராவிட மாடல் அரசின் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒவ்வொரு துறையிலும் என்னென்ன தேவைகள் என்பதை பார்த்து பார்த்து எதையெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையெல்லாம் உடனடியாக செய்து கொண்டிருக்கின்றது. கேரள மாநிலத்தில் பள்ளி மாணவர்கள் குடிநீர் குடிப்பதற்கென்று தனியாக நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது குறித்த கேள்விக்கு ஏற்கனவே நமது மாநிலத்தில் வாய்மொழி வழியாக ஆசிரியர்கள் அவற்றை நிறைவேற்றி வருகிறார்கள். எனவே சுகாதாரம் மற்றும் உடல் நலம் என்று வரும்பொழுது அதற்கான முதல் முன்னுரிமை வழங்கும் விதமாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்தப்பட்டு பிள்ளைகளை பாதுகாத்து வருகிறோம். வருங்காலங்களில் இந்த குடிநீர் நேரம் ஒதுக்காததால் என்பது குறித்து மாநிலத்தில் அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை வாயிலாக அளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். நகரங்களில் மாநகராட்சி பள்ளிகள் என்று உள்ள நிலையில் மற்ற இடங்களில் எல்லாம் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள் என்றே பெயர் சூடப்பட்டுள்ளது என்பது குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், அதற்கான மாற்றங்கள் துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தி பேசியுள்ளோம். மிக விரைவாக அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாநகராட்சி பள்ளிகள் என்றும் வரும்பொழுது கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் மேயர் சார்பில் வளர்ச்சிக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு மற்ற பள்ளிகளுக்கு எல்லாம் மாநகராட்சி பள்ளிகள் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. எனவே பெயர் சார்ந்து இருக்கின்ற பெயர் மாற்றங்கள் உள்ளிட்ட அம்சங்கள் நிச்சயமாக ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும். பன்மொழி பேசக்கூடிய மக்கள் உள்ள இந்த நிலையில் அரசு பள்ளிகளில் எல்கேஜி யூகேஜி என்பது இல்லாமலேயே இருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், ஏற்கனவே இரண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது பள்ளிகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இது இல்லாமல் ஆங்காங்கே ஆசிரியர்கள் அவர்களது சொந்த ஈடுபாட்டின் வாயிலாக நடத்தி வருகிறார்கள். அதுதான் பீட்டர் கேட்டகிரி எல்கேஜி யூகேஜி சேர்க்கப்பட்டால் தானாகவே இந்த பள்ளியில் முதல் வகுப்பு சேர்ந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் பலரும் முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக தனி கவனம் செலுத்தி இதை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து முடிவெடுக்கப்படும். மேலும் புதியதாக வரும் பள்ளிகளுக்கு எல்கேஜி யூகேஜி என்ற வகுப்புகளை அறிமுகப்படுத்துவது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பேட்டி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர். ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
இருந்து வருகை தந்திருக்கின்ற உருது பேசுகின்ற அந்த ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு ஒன்று கூடி தங்களுடைய நன்றிகளை தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் அவர்களிடம் வைத்த வேண்டுகோள் என்பது ஒரு நல்ல ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நீங்களும் நம்முடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கின்ற இந்த பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற எங்களுடைய கோரிக்கைகளும் அவர்களிடம் நாம் வைத்திருக்கின்றோம். மிக மகிழ்ச்சியான முறையில் இது நம்முடைய அண்ணன் பிரகாஷ் அவர்கள் சொன்ன போல முதல் முறையாக இது என்று சொன்னார்கள். ஆனால் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒவ்வொரு செக்டர்ஸாக பார்த்து பார்த்து எதெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் உடனடியாக இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தண்ணீர் அருந்துவதை உறுதி செய்யும் நிலையில வந்து வாட்டர் பெல் திட்டத்தை கொண்டு வரணும் அரசு பள்ளிகள்ல அந்த மாதிரி ஒரு
அது நல்ல விஷயம் தான். தொடர்ந்து ரெண்டு வருஷமா கேரளா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்முடைய பள்ளிக்கூடத்தில் அது நம்ம டீச்சர்ஸ் வந்து அதை ஓரலாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து ஹெல்த்துன்னு வரும்பொழுது எது சார்ந்து நீங்கள் எப்படிலாம் நீங்கள் பின்பற்ற, ஹெல்த் ரிலேட்டடாக வரும்பொழுதே வெரி ஃபர்ஸ்ட் டைம் ஒட்டுமொத்தமாக இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தையே கொண்டு வந்து பிள்ளைகளை பாதுகாத்தவர்கள் நாங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு சர்க்குலராக கூட கண்டிப்பாக நாங்கள் வழங்குவதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம்.
அடுத்தால பத்து மேல இருக்கு போர்டு வந்து பேரளவுல மாநகராட்சி பள்ளிகள் இருக்கிறத தவிர அந்த சீல்ல இருந்து மற்ற எல்லாமே வந்து ஊராட்சி ஒன்றிய துவக்க நடுநிலை பள்ளிகள் தான் இருக்கு. ரெண்டு பெயர் குழப்பமா இருக்கு சார்.
கன்வர்ஷன் இல்லை கன்வர்ஷன் இருக்குது. அது நாங்களுமே எங்களுடைய துறை சார்ந்து இருக்கின்ற ஆய்வு கூட்டத்தை அதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். நாங்கள் மிக விரைவாக அதுக்கு முற்றுப்புள்ளி. ஏன்னா மாநகராட்சி பள்ளிகள்னு வரும்போது நம்முடைய மேயர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு மேயர் அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய் இதுக்கு வளர்ச்சிக்கென்றே கொடுத்திருக்கிறாரு மாநகராட்சி பள்ளியை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கு மற்ற பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய மாநகராட்சி பள்ளிகள்லாம் இருக்கும் பொழுது இது சார்ந்து பெயர் சார்ந்து இருக்கின்ற அந்த பெயர் மாற்றங்கள் அது சார்ந்து என்னென்ன முடிவு எடுக்க முடியும் என்பதை கண்டிப்பாக நாங்கள் ஆய்வு செய்து செய்யப்படும்.
சரி சார், அதாவது இது வந்து பன்மொழி பேசக்கூடிய மக்கள் இங்க இருக்காங்க. நிறைய பள்ளிகள்ல எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் இல்லை. அதாவது அனைத்து பள்ளிகள்ல இது கிடைச்சதுன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஏற்கனவே ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இது இல்லாமல் ஆங்காங்கே சில டீச்சர்ஸ் வந்து அவங்களே ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து இந்த எல்கேஜி யூகேஜி வந்து அங்கங்கே நடத்திங்கன்னா அதுதான் ஃபீடர் கேட்டகரி. எல்கேஜி யூகேஜி சேர்ந்துனா ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அந்த ஸ்கூலில் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பல பேர் தங்களுடைய முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிக விரைவாக நீங்கள் சொல்கிற மாதிரி பன்மொழி பேசக்கூடியதாக நானே பல நேரங்களுக்கு நான் வந்திருக்கேன். நான் இதுக்கு ஒரு தனி கவனம் செலுத்தி ஒரு ஸ்பெஷல் கேஸாக இது எப்படி அனுமதிச்சு கொடுக்கலாம் நம்ம பார்ப்போம். நம்ம பார்ப்போம்.
தமிழ்நாட்டிலே அதிகபட்சமா படிக்கக்கூடியது மான காமராஜ் காலனி நடுநிலை பள்ளி. ஆயிரத்தி முந்நூறு ஸ்டூடெண்ட் பக்கம் இருக்காங்க. அந்த ஸ்கூலுக்கு இங்கிலீஷ் எல்கேஜி யூகேஜி கொடுக்கல. ஆனா சாதாரணமா ஐம்பது நூறு ஸ்டூடெண்ட் படிக்கக்கூடிய ஸ்கூலுக்கு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி பாகுபாடுகள்.
அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு ஸ்கூலுங்கிறது அது அந்த காலத்துலேருந்து இருந்துட்டு இருக்கிறது. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி புதிதாக நீங்கள் கேட்குறீங்க, கண்டிப்பாக ஆய்வு செய்து அதுக்கான காரணம் எடுக்க சொல்லுங்கள்.